பாடகர் வித்யாசாகரனோட மகன் ஹர்ஷவர்தனோட அட்ராசிட்டி பண்ணுற சூப்பர் சிங்கர் சிவாங்கி. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி மக்கள் மத்தியில் அதிக கவனத்தை ஈர்த்த ஒரு நிகழ்ச்சியாக சூப்பர் சிங்கர் ஷோ வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இந்த ஷோ மூலியமாக பிரபலமானவங்க தான் சிவாங்கி. அவங்களுக்கு வெளிச்சம் கொடுத்தது என்னவோ பார்த்தீங்க அப்படின்னா குக் வித் கோமாளி ஷோ தான். இப்போது நிறையவே மேடை கச்சேரிகளில் கலந்துக்கிட்டு பெரிய பாடகர்கள் அண்ட் இசையமைப்பாளர்களோட சேர்ந்து பாடல் பாடிட்டு வராங்க சிவாங்கி. ரீசெண்டாக காதல் தோல்வியால் ரொம்பவே மனமுடைஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி சிவாங்கி பார்த்தீங்கன்னா இன்டர்வியூஸில் சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து சன் டிவி நிகழ்ச்சியான நானும் ரவுடி தான் அப்படிங்கிற ஷோவில் பார்த்தீங்கன்னா சிவாங்கி கமிட் ஆகிருக்கிறாங்க. விஜய் அஸ்வந்தோட சிவாங்கி சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா தொகுத்து வழங்குறாங்க. இந்த நிலையில் இசையமைப்பாளர் வித்யாசாகரோட லைவ் கான்சர்ட் பார்த்தீங்கன்னா லண்டனில் நடந்துச்சு. ஸோ அதில் விஜய் டிவி சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியை சேர்ந்த நிறையவே பாடகர்கள் கலந்துக்கிட்டு பாடினாங்க. அப்போது சிவாங்கி வித்யாசாகரோட மகன் ஹர்ஷவர்தனோட பாட்டு பாடியும் ஆட்டமும் போட்டிருக்கிறாங்க. மேலும் க்யூட்டான ஆரஞ்சு நிற ட்ரெஸ்ஸில் ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்திருக்கிறாங்க சிவாங்கி. அண்ட் கேமராவுக்கு பின்னாடி ஹர்ஷவர்தனோட பார்த்தீங்கன்னா சிவாங்கி பயங்கரமான அட்ராசிட்டிஸ் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ரசிகர்களுமே வந்துட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.